கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Gerard Majella. இவருடைய காலம் 1726 முதல் 1755 முடிய. இவருடைய நாடு கான்ஸ்டன்டினோபிள். இவருடைய தரிசன பூமி கபோசெல். கடவுள் விரும்புவதை கடவுள் விரும்புவது போல கடவுள் விரும்பும் வரை இங்கு செய்யப்படுகிறது. Gerard Majella வீட்டு அறை கதவில் எழுதி வைக்கப்பட்டுள்ள வாசகம் இது. கடவுள் இவருக்கு பல அரிய வரங்களை கொடுத்திருந்தார். ஒரே நேரத்தில் இரு இடங்களிலிருந்தும் வரும் காரியங்களை முன்னறிவிக்கும் ஆற்றலை பெற்றிருந்தார். உடலை ஒடுக்கி கடும் தவ முயற்சிகளை மேற்கொண்டவர். கடவுளின் ஆலயத்திலேயே எப்பொழுதும் தங்கியிருந்து தியானம் செய்பவர். 1752ஆம் ஆண்டு கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்ற வாழ்க்கை கட்டுப்பாடுகளுடன் எப்பொழுதும் இறைவனுக்கு விருப்பமானதையே செய்வேன் என்று சிறப்பு கட்டளையும் அறிமுகப்படுத்தினார். இரட்சகர் சபையில் துணை சகோதரராக இணைந்து மிகவும் கீழ்ப்படிந்து நடந்தார். தோட்டம் கவனித்தல், கிழிந்த துணி தைத்தல், உணவு சமைத்தல், பாத்திரம் கழுவுதல், வாயற்காத்தல் போன்ற எளிய பணிகள் செய்து எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டினார். திருவிருந்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். வாரத்திற்கு 3 முறை திருவிருந்தில் பங்கு கொண்டார். பிற தவறுகளை மிகுந்த கனிவுடன் சுட்டி காட்டினார். கடவுளின் விரோதியாக இருக்கும் நீங்கள் எவ்வாறு அமைதியில் வாழ முடியும் என்று மக்களிடம் கேட்பார். ஜெபத்தினால் பல தேவைகளுக்கு பதில்களை ஆண்டவரிடமிருந்து பெற்று பலரது சாட்சிக்கு பாத்திரமானார். ஏழைகள் நலம் பெற எதனையும் இழக்க ஆயத்தமானார். கடவுளின் சித்தத்தை என்றும் மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றிய மாஜெல்லா இந்நாளில் 1726ஆம் ஆண்டு பிறந்தார். பிரியமானவர்களே, எளிமையும் தூய்மையும் உம்மிடம் நிறைவாக உள்ளதா? Gerard Majella இவ்விதமாக சொல்லுகிறார்: கடவுளுக்காகவே வேதனையை அனுபவி, அப்படியானால் பூமியிலேயே மோட்சத்தை அனுபவிப்பாய்.
பிரியமானவர்களே, இந்த ஜெரால்ட் மாஜெல்லா அவருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் நிறைந்தது. கிறிஸ்துவை அப்படியே பிரதிபலித்திருக்கின்ற ஒரு ஊழியத்தை இவர் நிறைவேற்றிருக்கின்றார். ஆம், எல்லா பணிகளையும் இவர் தானே செய்கிறவராக காணப்பட்டிருக்கின்றார். பாத்திரங்களை கழுவுதலை என்று இழிவாக பார்க்கின்றோம். வீட்டை சுத்தம் செய்வதை இழிவாக பார்க்கின்றோம். தோட்டப் பணிகளை செய்வதை இழிவாக பார்க்கின்றோம். கிழிந்து போன துணிகளை தைப்பவரை இழிவாக பார்க்கின்றோம். உணவை சமைத்தலை இழிவாக பார்க்கின்றோம். ஆனால் இவர் பாருங்கள், எல்லா பணிகளையும் சந்தோஷமாக செய்தார். ஆம், இவையெல்லாம் மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டிய கடமைகளாக இருக்கிறது. இதில் இழிவு என்று சொல்வதற்கு எந்த விதமான இழிவான காரியம் அதில் ஒன்றும் இல்லை. ஆகவே இவையெல்லாம் உயர்வானவை, மேன்மையானவை. கிழிந்த உடையோடு நீங்கள் வெளியே போவீர்களா? உங்கள் உடை போகிற வழியில் கிழிந்து விட்டால், வேறொரு உடை உங்களிடத்தில் இல்லை என்றால், அந்த நேரத்தில் அதை ஒருவர் உங்களுக்கு தைத்து கொடுத்தால் அது எவ்வளவு மேன்மையாயிருக்கும் தெரியுமா? அப்படியானால் அந்த இடத்தில் அந்த கிழிந்த துணியை தைத்து கொடுக்கிறவர் தான் மேன்மையானவர். அந்த பணிதான் அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு மேன்மையாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் அன்றாட வாழ்வின் காரியங்கள் எதுவும் இழிவானவைகளே அல்ல. அதை இழிவானதாக நினைக்கக்கூடாது. வீட்டில் உள்ள அன்றாட பணிகள், சபைகளில் உள்ள அன்றாட பணிகள், அலுவலகங்களில் உள்ள இந்த மாதிரியான பணிகளை நாம் இழிவாக எண்ணக்கூடாது. இயேசு எளிமையான ஒரு வாழ்வை வாழ்ந்தார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எளிமையான வாழ்வுதான். இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அநேக நேரங்களிலே இதை விளங்கிக் கொள்ளாமல் ஒரு ஆராதனையில் பங்கு கொள்ள வேண்டும் என்றால் தன்னுடைய ஆடம்பரத்தில் கொஞ்சம் குறைச்சல் ஏற்பட்டால் அவர்கள் மன நிறைவோடு அந்த ஆராதனையில் பங்கு கொள்ளாமல் போகிறார்கள். அந்த அளவுக்கு ஆடம்பரம் ஆட்டி படைத்து வைத்திருக்கின்றது. பிரியமானவர்களே, எளிமையான வாழ்வு அது உன்னதமான வாழ்வு, சிறந்த வாழ்வு. இந்த ஜெரால்ட் மாஜெல்லா பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, உத்தமமான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை, அன்றாட பணிகளை தானே செய்கிறவர், கூச்சப்படாமல், வெட்கப்படாமல், அவமானம் என்று எண்ணாமல் அது கடமை என்றும் உரிமை என்றும் அதை நிறைவேற்றியிருக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு எளிமையான வாழ்வை தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். அதில்தான் கிறிஸ்துவை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் 22, 23 அதிகாரங்கள், நீதிமொழிகள் 16, எபேசியர் 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.